Hi friends, Kovai driver எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம திங்கக்கிழமை லாகின் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு வாடகை கொடுக்கல. மணி கரெக்டாக 4:30க்கு லாகின் பண்ணியிருக்கோம். நம்ம ரெகுலர் டைம் 4, 4:30 எப்பயுமே எடுப்போம் ரெகுலராக. ஒரு அண்ணன் கேட்டிருந்தார் கமெண்ட்டில், அண்ணா காலையில் நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நைட் ஓட்டினா நைட்லேருந்து காலையில் வரைக்கும் எவ்வளோ வாடகை கொடுக்குறாங்க, எத்தனை மணி நேரம் ஓட்டுறீங்க, அதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார் ஒரு அண்ணன் கமெண்ட்டில். அவருக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ 4:30 மணிக்கு எடுத்து லாகின் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ட்ரிப் கொடுக்கல. நம்ம நைட் ஒரு 10 மணி வரைக்கும், ஒரு 9-10 மணி வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அது ஒரு வீடியோ போட்டு, அதுக்கப்புறம் நைட்லேருந்து விடிய காத்தால ஒரு 9-10 மணி வரைக்கும் எவ்வளோ கொடுக்குறாங்க. ஏன்னா திங்கக்கிழமை தான் வந்து கரெக்டாக கணிக்க முடியும். திங்கக்கிழமை ஓரளவுக்கு ஓடும் மற்ற நாளோட. ஏன்னா ஃபஸ்ட் டே கண்டிப்பாக வாடகை கொடுப்பாங்க. அதில் ஒரு வீடியோவை போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Hi friends, Kovai driver. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் 4:30 மணிக்கு லாகின் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 10:30 மணிக்கு பகலில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். க்ளோஸ் பண்ணல, லாகின்ல தான் இருக்கேன். 10:30 மணி வரைக்கும் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா 2731 ரூபாய்க்கு ஓடி இருக்குது. 11 ட்ரிப் எடுத்திருக்கோம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் நான் வந்து வண்டி எடுக்கல, ஆஃப்லைனில் இருந்தேன். வண்டி கொஞ்சம் இதாக இருந்துச்சு, டயர் கொஞ்சம் பஞ்சர் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் அதை பார்க்க போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் லஞ்ச் சாப்பிட்டு அப்புறம் தான் எடுத்தேன் பிரேக்கு. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் பக்கத்தில் வந்துருச்சு. 15 மணி நேரம் ஆச்சுன்னா மேக்ஸிமம் நமக்கு வந்து 3000 3000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. திங்கக்கிழமை எப்பயுமே நல்லா ஓடும். எப்பயுமே திங்கக்கிழமை கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது, லீவாக இருந்தாலுமே. இன்றைக்கி அந்த 2 ஹவர்ஸ் ஓட்டியிருந்தா கூட எப்பயுமே ஒரு 3000 ஓட்டிருக்கலாம். 3000 ரூபாய்க்கு ஓடி இருக்குது, இருக்கிற வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னி இப்போ 10:30 மணிலேருந்து காலையில் 10:30 மணி வரைக்கும் ஒரு 12 மணி நேரத்துக்கு நைட் ஓடுதா என்னன்னு பார்க்கலாம். நைட் வந்து எம்டி எடுத்தால் தான் ஓரளவுக்கு வர முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக கள்ளிமடையில் இறக்கி விட்டேன். கள்ளிமடையிலேருந்து நான் பால் ஏறி இறங்கணும்னா GH railway station back side போயிடுவோம். நான் போய் ஏதாவது ட்ரிப் எடுத்துட்டு அப்படியே லாங் ஏதாவது கிடச்சா போய் படுத்துக்குவோம். படுத்து வந்துச்சுன்னா லாங் போய்ட்டு எம்டி எடுக்க மாட்டோம். இப்போ பெருநாயக்கன்பாளையம், தொண்டாமுத்தூர், இந்த சைடு எடுத்தால் சூலூர், இப்படி எடுத்தால் கிணத்துக்கடவு, இந்த சைடெலாம் போனோம்னா ஒரு 20 கிலோமீட்டர் கன்சைட் போயிட்டா நோ எம்டி. அங்கேயே ஆல்ட்டு காலையில் எப்படி நமக்கு வாடகை கொடுத்துருவாங்க. பக்கத்தில் வேணா மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனே வந்துடலாம், ஓட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா. ஸோ அது காலையில் மென்ஷன் இந்த இதை வந்து இப்போ இன்றைக்கி ஓடுனதை நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். காலையில் எவ்வளோ ஓடுதுன்னு பார்க்கலாம். நம்ம அண்ணன் கேட்டார், அவருக்காக இந்த வீடியோ.